உள்ளாட்சியில் போட்ட அதாவது உள்ளாட்சியில் 2022 மார்ச் பிப்ரவரியில் 18ஆம் தேதி போட்ட ஓட்டு, அந்த ஓட்டுக்கு இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு ஸ்லிப்பே கிடையாது. ஒரு எங்க 156 டு 162ல் 300 ஓட்டு பழைய ஓட்டு, புது ஓட்டு, ஓட்டு எந்த ஓட்டுமே கிடையாது. இப்போதைக்கு மார்ச் 27ஆம் தேதி தான் கடைசி பட்டியல் வெளியிட்டாங்க. அதுக்கு மேலே எங்களால் அப்ளை பண்ண முடியாது. இதுக்கு முன்னால வந்ததுல கரெக்டா இருந்துச்சு. இப்போ வந்ததுல கடைசி இதையா சோழியை முடிச்சு விட்டுட்டான்.
மாவட்டம்
தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி வடக்கு மாவட்டம். அதே நேரத்தில் காரப்பேட்டை பெண்கள் மேல்நிலை பள்ளி, அதே நேரம் பெண்கள் பள்ளி, அதே மாதிரி காரப்பேட்டை ஆண்கள் பள்ளி. ஆண்கள் பள்ளியில் 162ஆம் பாகம் 47வது வார்டுக்கு உள்ளது இது. இங்கே காரப்பேட்டை பெண்கள் பள்ளியில் 156, 157, 158, 159, 160, 161 இவ்வளோ பாகத்துலையும் 300 ஓட்டு இப்போ எடுத்துட்டாங்க. ஓட்டு இல்லை, மக்கள் வந்து கொதிக்காங்க. ஓட்டு போட வெயிலையும் பார்க்காம இந்த ஆட்சி மலரணும்னு ஓட்டு போட வந்தவங்க எல்லாமே பார்த்துட்டு முடியாம தகச்சு போய் நிற்கிறாங்க. இப்படி இந்த ஓட்டு எப்படி போச்சு அப்படின்ட்டு. அவ்வளோ ஓட்டுமே உதய சூரியன் சின்னத்தில் உழ வேண்டிய ஓட்டு. எங்களுக்கு வந்து மேலே நல்லாட்சி மலரணும். அதுக்காக வேண்டி நாங்கள் போடுற ஓட்டு இந்த ஓட்டு. இந்த ஓட்டை அழிக்கிறதுக்கு, எங்களை அழிக்கிறதுக்கே இந்த மாதிரி பண்றாங்க. இது நல்லா இருக்காது, நல்லதில்லை. நாங்க என்னுடைய பேர் வந்து ரெக்ஸ்லின். நான் 47வது வார்டு மாமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மாமன்ற கொறடா. ஆனா இதுக்கு கண்டிப்பான நடவடிக்கை எடுக்கல. நாங்க எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பா போராட்டம் பண்ணுவோம். 22ல போட்ட ஓட்டு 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 படத்தோட இருக்கு. ஆனா இப்போ ஓட்டு போட வந்திருக்கா, ஓட்டு கிடையாது. இந்த ஓட்டு எங்க போச்சு? மார்ச் 27ல கடைசி ஃபைனல் லிஸ்ட். அதுக்கு முன்னால போய் பட்டியல் வெளியிடும் போது வந்துச்சு. ஆனா இந்த பட்டியல் வெளியிடும் போது ஓட்டு கிடையாது. இதை நாங்க யாருக்கிட்ட போய் சொல்றது? யாருக்கிட்ட போய் சொல்றது? ஆதார் இருக்கு, ஓட்டு ஐடி இருக்கு, ஸ்லிப் இல்ல. ஓட்டை கேட்டா உள்ள இருக்கு. அதாவது யாரு மிஸ்டேக், இது யாரு பண்றா, யாருக்காக இந்த ஓட்டையெல்லாம் எடுக்கிறீங்க, இது யாருடைய வேலை? இது மக்கள் வந்து கொதிக்காங்க. இது தெரிஞ்சே ஆகணும். இதுக்கு சரியான முடிவு முதலமைச்சர் எடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.